ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss season 8ஓட இன்னைக்கான promo 1 வந்துடுச்சு. என்னென்னு பார்த்தோம்னா, இந்த வீக்குக்கான எவிக்ஷன் ப்ராசஸ் தான் நடந்திருக்கு. யார் யார் நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். ஜாக்லின் வந்து அன்சிதாவை குத்துறாங்க. என்ன பாசோ பாசோன்னு சொல்லி ஏமாத்துறாங்க அப்படின்ட்டு வந்து அன்சிதாவை வந்து ஜாக்லின் சொல்லிட்டாங்க. அருண் வந்து ஜாக்லினை சொல்கிறாங்க. ஏன்னா அருணுக்கு வந்து இப்போ கொஞ்ச நாளாக வந்து ஜாக்லினே பிடிக்காது இல்லையா, அதனால அருண் வந்து ஜாக்லினை சொல்கிறாங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற ஒரு பேரை வச்சுக்கிட்டு அவங்க எல்லாரையும் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரயான் வந்து ஜெஃப்ரியை சொல்கிறாரு. அப்படின்னா எல்லாத்துளுக்கும் வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனை வந்து உருவாக்கிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து ரயான் வந்து ஜெஃப்ரியை குத்துறாரு. விஜே விஷால் அவர் வந்து மஞ்சரி, விஜே விஷாலுக்கு வந்து மஞ்சரி இல்லைன்னா ஜாக்லின் இவங்க ரெண்டு பேரையும் தவிர வேறு யாருமே தெரியாது. அதனால் வந்து மஞ்சரியை சொல்கிறாங்க. அன்சிதாவுமே வந்து மஞ்சரியை தான் வந்து நாமினேட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். தீபக் வந்து யாரை நாமினேட் பண்ணுறாருன்னா ராணவ் வந்து இவனே ஒரு பிரச்சனையானவன் அப்படின்ட்டு வந்து அவரை வந்து நாமினேட் பண்ணுறாங்க. இதுதான் இந்த வாரத்துக்கான நாமினேட் லிஸ்ட்டு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.